தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
கடந்த 2019இல் தமிழகத்தின் 27 மாவட்டங்களில் உள்ளாட்சித் தேர்தல் நடைபெற்றது. இதில் திமுக கூட்டணி 55% இடங்களிலும் அதிமுக கூட்டணி 45% இடங்களிலும் வெற்றி பெற்றது. விழுப்புரம், காஞ்சிபுரம், திருநெல்வேலி, வேலூர் ஆகிய மாவட்டங்கள் பிரிக்கப்பட்டு கள்ளக்குறிச்சி, செங்கல்பட்டு, தென்காசி, ராணிப்பேட்டை, திருப்பத்தூர் ஆகிய 5 புதிய மாவட்டங்கள் உருவாக்கப்பட்டன. மறுசீரமைப்பு பணி மேற்கொள்ள வேண்டியிருந்ததால் இந்த 9 மாவட்டங்களுக்கு மட்டும் அப்போது உள்ளாட்சித் தேர்தல் நடக்கவில்லை. 2021 திமுக ஆட்சிக்கு வந்த பின் 9 மாவட்டங்களிலும் உள்ளாட்சித் தேர்தல் நடந்தது. பெரும்பாலான இடங்களில் திமுகவே வெற்றி பெற்றது. 2019இல் வெற்றி பெற்ற உள்ளாட்சி பிரதிநிதிகளின் பதவிக்காலம் டிசம்பரில் முடிகிறது. அதற்குள் தேர்தல் நடத்த வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. 2 கட்டங்களாக தேர்தல் நடந்தாலும் தற்போது ஆளுங்கட்சிக்கு சாதகமான சூழல் இருப்பதால் அனைத்து உள்ளாட்சி அமைப்பு பதவிகளையும் கூண்டோடு கலைத்துவிட்டு தேர்தல் நடத்த திமுக அரசு தீவிரம் காட்டி வருகிறது. தமிழகத்தில் லோக்சபா தேர்தல் முடிந்துள்ள நிலையில் பெரும்பாலான இடங்களில் திமுக கூட்டணி வெல்லும் என்று முதல்வர் ஸ்டாலின் நம்புகிறார். தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகளும் இதை உறுதி செய்துள்ளதால் உற்சாகத்தில் உள்ளனர். தங்களுக்கு சாதகமான சூழல் உள்ளதால் அனைத்து உள்ளாட்சி அமைப்புகளுக்கும் தேர்தல் நடத்தி பெருவாரியான உள்ளாட்சி அமைப்புகளை தன்வசப்படுத்த திமுக திட்டமிட்டுள்ளது. அதன் மூலம் 2026 சட்டசபை தேர்தலையும் ஒரு கை பார்த்துவிட முடியும் என கணக்கு போடுவதாக அக்கட்சி வட்டாரங்கள் சொல்கின்றன.